ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோயம்பேடு மார்க்கெட்டில் வாங்கின காய்கறி விலையும் அதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும், 15 days to 1 month வரைக்குமே வீணாக போகாமல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது சின்ன வெங்காயம் ஒரு கிலோ வந்து 100 ரூபா அப்படின்னு இன்னைய ரேட்டுக்கு விற்றுச்சு. லாஸ்ட் மந்த்து பார்த்திங்கன்னா 2 கிலோ வரைக்கும் விற்றுச்சு. இந்த மாதம் 1 கிலோ தான். அதை நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணோம்னா சீக்கிரம் வீணாக போயிடும். இதேமாரி மேலே ஒரு தோல் கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும், அதை எடுத்துடணும். இப்படி எடுக்கிறப்பயே பார்த்திங்கன்னா சில வெங்காயம் வந்து அழுவி போயிருக்கும், அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். கொஞ்சம் அழுகிற மாதிரி இருக்கும், ஒரு 2 நாளில் வீணாக போகிற மாதிரி இருக்கும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணிடணும். நல்லா காஞ்ச வெங்காயத்தை இந்தமாரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயோ அது மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணக்கூடாது. வெங்காயம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. பூண்டு வெங்காயம் ரெண்டுமே, முட்டையும் வைக்கக்கூடாது. இதை வந்து நம்ம ஒரு நல்லா ஒரு இதை பாருங்கள், இது கொஞ்சம் அழுவி இருக்குது, அழுவிடும். இன்னும் ஒரு 2 நாளில் பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். இதை வந்து நீங்கள் இது கூடயே சேர்த்து வச்சிட்டிங்கன்னா எல்லா வெங்காயமே கெட்டு போயிடும். அதனால் வாங்கினோன்னே அப்படியே ஸ்டோர் பண்ணாமல் இதை இந்தமாரி பார்த்துட்டு இந்தமாரி அழுவுனதை தனியாக பிரித்து வச்சுட்டு அழகாக அது நல்லா காஞ்சதை பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஹோல் உள்ள பாக்ஸில் போட்டு வச்சிடணும். பச்சை மிளகா பொதுவாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டு வந்து ஆஃப் கேஜி வந்து 40 விற்றாங்க. சில டைமில் சில்லி வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. இந்த சில்லி வந்து 40 விற்றாங்க ஆஃப் கேஜி. கால் கிலோலாம் வாங்க முடியாது அங்கே, நம்ம வந்து அரை கிலோலேருந்து தான் கொடுக்குறாங்க. ஸோ வந்து நம்ம இந்த காம்பை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா பச்சை மிளகாவை வாஷ் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணியிருந்தோம்னா தண்ணியெல்லாம் வடிகட்டின பிறகு ஒரு கேரி பேக்கில், பாலித்தீன் கேரி பேக்கில் போட்டு வைக்கணும். அதை மாரி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் உங்கள் பச்சை மிளகா வீணாகவே போகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெங்காயம்லாம் இந்தமாரி ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா இந்தமாரி வைங்க. இல்லை இந்தமாரி கூடையும் விற்கும், அதேமாரி இதாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ பார்த்திங்கன்னா போன மாதம் வாங்கின வெங்காயம் இன்னும் என்கிட்ட நல்லாயிருக்கு. ஏன்னா நான் இந்தமாரி செக் பண்ணி அதை பிரித்து வைப்பேன். கீழே கார்லிக் இருக்குது, அதுவுமே தோல் மேலே ஒரு தோல் இருக்கும், அதை நான் ரிமூவ் பண்ணி தொட்டோம்னாலே வந்துடும், லைட்டாக செஞ்சோம்னாலே வந்துடும். அதை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். மேலே பொட்டேட்டோ வச்சுருக்கேன். ஸோ இதை இந்த ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா 3 லேயரும் இதுக்காக தான் யூஸ் பண்ணுறேன். பெரிய வெங்காயம் அதிக குவான்டிட்டி வாங்குறனால அது தனியாக ஒரு பாக்ஸில் வைப்பேன். இந்த சொரைக்காய் பார்த்திங்கன்னா 40 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து வீட்டிலேருந்து அம்மா வந்து காய்ச்சது கொடுத்து அனுப்பியிருந்தாங்க வாழைக்காய். நம்ம சிப்ஸு போடலாம், போடுற வீடியோ வேணால் சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. சொரைக்காய் வாழைக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியிலேயே நம்ம பல நாட்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண வேணாம். தேங்காவை பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நேராக நிற்கிற மாரி வைக்கணும். நீங்கள் அப்படியே தூக்கி போட்ட மாரி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் அழுவிடும். இப்போ தேங்காய் அந்த மாதிரி வைக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி நிற்கணும். நல்லா இந்த மாதிரி நிற்கிற மாதிரி அடுக்கணும். இந்த மாதிரி சாய்ச்சி வைக்கக்கூடாது, இந்த மாரி நிற்கிற மாதிரி அடுக்கி வைக்கணும். ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று அடுக்கி வைக்கலாம், தப்பு கிடையாது. இட வசதி இல்லைங்கிறப்ப நான் அடுக்கியிருக்கேன்னா ஒரு கீழே ஒரு ரோ அடுக்கிட்டு அது மேலேயே அடுக்கியிருக்கேன். அதேமாரி அடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் சாய்ச்சி போடக்கூடாது. ஒரு தேங்காய்க்கு மேலே ஒரு தேங்காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், நிற்கிற மாதிரி அடுக்கிக்கணும். ஸோ எங்கள் கிச்சன் ரொம்ப சின்னதுங்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் அடுக்கியிருக்கேன். கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா உருவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில்டரில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியெலாம் வடிஞ்ச பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி ஒரு கேர் பேக்கில் தராங்க, இந்த நெட் பேக்கில் தராங்க. இதோடய நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். 3 கிலோ 50 ரூபான்னு கோயம்பேட்டில் விற்றுச்சு. வெளியிலையும் மார்க்கெட்டில் சில இடத்துல பார்த்திங்கன்னா 5 கிலோ 100 ரூபா அப்படின்னு விற்கிது. கோயம்பேட்டில் வந்து 3 கிலோ 50 ரூபா. நான் 3 கிலோ வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வாஷ் பண்ணிட்டு இப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வடிகிட்டோம். அது பச்சை மிளகாவையும் அதேமாரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிகிட்டே வைக்கலாம், வீணாக போகாது. சில காய்கறிலாம் பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லிலாம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிங்கன்னா அழுகி போயிடும். ஸோ அதெல்லாம் வாஷ் பண்ணாமல் க்ளீன் பண்ணி கேரி பேக்கில் போட்டு இல்லை ஒரு கண்டெய்னர், பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கணும். அதை வாஷ் பண்ணிடக்கூடாது, நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணியே வச்சுக்கலாம், வீணாக போகாது. 15 டேஸ் வரைக்கும் வெளியில் வச்சாலே பழுத்து போகுமே தவிர அழுவி போகாது. நீங்கள் அதுவும் ஆகக்கூடாதுன்னா ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வைக்கணும். அப்படியே இருக்கும். இந்த மாதிரி காம்பை எடுத்துகிட்டு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாமே தண்ணியெலாம் நல்லா வடிகிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், தண்ணியோடு வைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பேக்கில் நிறையா வெண்டிக்காய் அதெல்லாம் இருக்குது. அதை தவிர நம்ம காய்கறி நிறையா வாங்கியிருக்கோம். பட் எல்லாமே ரொம்ப நல்ல சீப்பான ப்ரைஸில் தான் இருந்துச்சு கோயம்பேடு மார்க்கெட் பொறுத்தளவு. இந்த வாட்டி ரேடிஷ் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது. ஹாஃப் கேஜி வந்து உங்களுக்கு 35 சொன்னாங்க. எப்பொழுதும் ரொம்ப சீப்பாக இருக்கும். அவர் என்கிட்ட தான் அப்படி சொன்னாரா என்னன்னு தெரில, பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. இன்னைய விலை அது அப்படின்னு சொன்னார். அந்த மார்க்கெட்டை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு விலையை சொல்லுவாங்க, நாளைக்கு போனோம்னா வேறு விலையாக இருக்கும். அதுவும் உண்மை தான். ஆனால் ஸோ இதைமாரி நம்ம ரேடிஷ் வந்து அந்த காம்பை வந்து எடுத்துகிட்டு வைக்கணும். காலிஃப்ளவர் வந்து 15 ருபீஸ் தான் சொன்னாங்க. இந்த பூ தண்டு பகுதி இந்த இலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கேரி பேக்கில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படியே வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நிறைய புழுவெல்லாம் இருக்கும், பூச்செல்லாம் இருக்கும். ஸோ அதோடய நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு நல்லா பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு இடுக்குலலாம் எதுவும் பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மஞ்சள் தூள் உப்பு போட்டுட்டு தண்ணியில் வச்சுட்டு ஒரு லைட்டாக சூடு தண்ணியில் காமிச்சிட்டு அப்புறமேல சமைக்கலாம். ஸோ இது ஒரு ரெண்டு அப்படி. குக்கும்பர் இது ஒரு புது வெரைட்டியாக இருந்துச்சு, நான் பார்த்ததில்ல. ஆர்கானிக்னு சொன்னாங்க. இது புதுசாக இருந்துச்சு. பொதுவாக குக்கும்பர் பார்த்திங்கன்னா இதேமாரி தான் இருக்கும் கோயம்பேட்டில் ஃபுல்லாக. ஒரு கேஜ் பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் வரும். இதை வெளியில் வாங்கினீங்கன்னா 2 குக்கும்பர் எடுத்தாலே 30 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் கேஜி கணக்கில் தான் கொடுப்பாங்க கோயம்பேட்டில். ஆனால் ரொம்ப சீப்பாக இருக்கும். கேப்சிகம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி, இது ஆஃப் கேஜி 30 ருபீஸ் கொடுத்தாங்க. ஸோ நம்ம பல்காக வாங்க வாங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாகும். பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா 2 வெரைட்டி இருக்கும். இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, இனிப்பாக இருக்கும். இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்கிறதுக்கெலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அதுமாரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க பசங்கன்னா அதை வாங்கிக்கலாம். இது காமனாக நம்ம குழம்புலலாம் யூஸ் பண்ணுவோம் வறுக்கிறதுக்கு, இதுதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது லைட் ப்ரௌனாக இருக்கும், அது லைட் ப்ரௌனாக இருக்கும். ஸோ இது வந்து சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைலாம் செஞ்சு சாப்பிட்றாந்தா யூஸாக இருக்கும். ப்ரைஸ் வந்து 5 ருபீஸ் தான் டிஃப்ரெண்ட்டு. 45, அது 35 வரும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்கிறதுன்னு சொன்னோன்னா அது 35, ஒரு 5 ரூபா குறைச்சலாக இருக்கும். லேடி ஃபிங்கர் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து கிலோவே வந்து 20 ரூபா தான் விற்றுச்சு. ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. நான் ஆஃப் கேஜி வாங்கினேன். லெமன் வந்து ஆஃப் கேஜி வந்து 40 ருபீஸ். அது சைஸை பொறுத்து மாறி மாறி விலை வருது. 100 ருபீஸ் கூட இருக்குது, அது சைஸை பொறுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஒரு கிலோவே 20 ரூபா தான். ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. சரி ஊறுகாய் போடலாம் அப்படின்னு வாங்கினோம். இதேமாரி எல்லா காய்கறியுமே பார்த்திங்கன்னா கோயம்பேட்டில் நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். இதுதான் இல்லை, கிழங்கு வகையிலேருந்து எல்லாமே கிடைக்கும். பெரிய வெங்காயம் இப்போ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ 100 ரூபா விற்கிறாங்க. அங்கே மார்க்கெட்டில் 2.5 கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. இதுவுமே நம்ம எப்பொழுதும் க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்படியே ஸ்டோர் பண்ணோம்னா அழுவுனதும் இருக்கும், வீணாக போனது இருக்கும். அது கூட ஸ்டோர் பண்ணுறப்ப எல்லா வெங்காயம் சீக்கிரம் வீணாக போய்டும். இதேமாரி மேலே லைட்டாக தேய்ச்சி விட்டோம்னா மேலே உள்ள லேயர் வந்துடும். மேல் பகுதியும் அடிப்பகுதியும் அழுத்தி பார்த்தோம்னா அழுந்தாது. அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அழுந்துற மாரி உள்ளதெல்லாம் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக பிரித்து எடுத்துடணும். இதேமாரி கை பார்த்து வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மந்த் வரைக்கும் கூட இந்த வெங்காயம் அப்படியே இருக்கும், வீணாகவே போகாது. உங்களுக்கு எப்போ நல்லா சீப்பாக விற்கிது வெங்காயம், இப்போ இன்றைக்கி வந்து நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் விற்கிது அப்படின்னா டக்குன்னு நீங்கள் பல்காக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மந்த்து ஃபுல்லாக வரும். எக்ஸ்பென்சிவாக இருக்கிற டயத்தில் அதை நம்ம டேலி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதைமாரி அழுகையெல்லாம் தூக்கி போட்டுடணும். இதை சேர்த்து வச்சா தான் எல்லா வெங்காயமுமே கெட்டு போகும். கொஞ்சம் அழுகுன மாரி இருக்கும், அதை நம்ம நாளைக்கு நாளான்னைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து பிரிச்சுக்கணும். முட்டைக்கோசு எல்லாம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணக்கூடாது. லேடிஸ் ஃபிங்கர்லாம் கொழ கொழப்பு தன்மை ஆகிடும். ஸோ அதெல்லாம் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். உருளைக்கிழங்கெல்லாம் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். காய்கறி மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். முருங்கைக்காவை பார்த்திங்கன்னா இந்தமாரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு கேரி பேக்கில் போட்டு வைக்கணும். முருங்கைக்காய் வந்து ஆஃப் கேஜி 40 ரூபா விற்றாங்க. விலை ஏறி இருக்குது இப்போ. லாஸ்ட் மந்த்து 1 kg 60 இந்த மாதிரிலாம் விற்றுச்சு, 50லாம் விற்றுச்சு. இப்போ கொஞ்சம் விலை ஏறி இருக்குது. இதேமாரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கேரி பேக்கில் போட்டு வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும், வதங்கலாம் ஆகாது. நீங்கள் டைரெக்டாக சும்மா வச்சிங்கன்னா வதங்கி போயிடும். அதனால் அதுமாரி வைக்காதீங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கும்பரையும் இந்தமாரி கேரி பேக்கில் தான் வாஷ் பண்ணிவிட்டு வைக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு வைக்கணும். இதுவுமே கேரி பேக்கில் தான் வைக்கணும். வெளில வச்சிங்கன்னா அதுவுமே வதங்கி போன மாரி ஆகிடும். ஸோ எது வெஜிடபிள் எது வச்சாலும் இந்த நெட் பேக்கில் வச்சிடாதீங்க. நெட் பேக் வந்து அவங்க கொடுக்குறப்ப அழகாக இருக்கும். அதை அப்படியே நம்ம லேசியாக வச்சிட்டோம்னா வீணாக போயிடும். ஸோ அதனால் கேரி பேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. புதினா கொத்தமல்லி நான் வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகுது, அதனால் வதங்கலாக தெரியுது. ஆனால் இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ இதுவுமே தனித்தனியாக ஒரு கேரி பேக்கில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிங்க. வாஷ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வீணாக போயிடும். ஸோ வாஷ் பண்ணாமல் எப்போ தேவைப்படுதோ அதுக்கு முன்னாடி எடுத்து, இன்றைக்கி தேவைப்படுது அப்படின்னா எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கங்க. தனித்தனியாக இந்த மாதிரி பேக்கில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணிக்கிங்க, ரொம்ப நாளைக்கு வரும். நார்த்தங்காக நம்ம சும்மா வெளியிலேயே வைக்கலாம், ஃப்ரிட்ஜு தேவையில்லை. குக்கும்பரை மட்டும் அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த காய்கறியெல்லாம் கேரி பேக்கில் போட்டு வச்சுட்டேன், அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போகிறோம். எல்லாத்தையும்.